சென்னைக்கு குடிநீர் ஆதாரமாக விளங்கும் ஏரிகள் வற்றி வரும் நிலையில் தண்ணீர் தட்டுப்பாட்டை சமாளிக்க மாநகராட்சி மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகள் குறித்தும் நீர் மேலாண்மை, மறுசுழற்சி போன்றவை எந்த அளவிற்கு அவசியம் என்பது குறித்தும் விரிவாக விவரிக்கிறது இந்த தொகுப்பு. பார்ப்பதற்கு பாலைவனம் போல காட்சியளிக்கும் இந்த இடம்தான் சென்னைக்கு முக்கிய குடிநீர் ஆதாரமாக விளங்கும் சோழவரம். இந்த ஏரி மட்டுமின்றி அகன்று விரிந்திருக்கும் பூண்டி, புழல், செம்பரம்பாக்கம் உள்ளிட்ட ஏரிகளுக்கும் இதே நிலைதான். செம்பரம்பாக்கம், சோழவரம் உள்ளிட்ட ஏரிகள் வற்றிய காரணத்தால் குடிநீர் தேவைக்காக நீர் எடுக்கும் பணிகள் முற்றிலும் நிறுத்தப்பட்டுள்ளன. பூண்டி, புழல் ஏரிகளிலிருந்து எடுக்கும் நீரும் அடுத்த சில தினங்களில் நிறுத்தப்படும் என்கிறார்கள் பொதுப்பணித்துறை அதிகாரிகள். நீர் மேலாண்மை திட்டத்தின் கீழ் புதிய வழிமுறைகளை தமிழகத்தில் கொண்டு வருவதோடு அதன் வாயிலாக கழிவுநீரை மறுசுழற்சி செய்து பயன்படுத்தும் முறையை தலைநகரான சென்னையில் கொண்டு வந்தால் தண்ணீர் தேவையை நிவர்த்தி செய்ய முடியும் என்கிறார் சென்னை மண்டல முன்னாள் வானிலை ஆய்வு மைய இயக்குநர் ரமணன்.
மற்ற நாடுகள் என்ன செய்கின்றார்கள் என்பதை பார்க்க வேண்டும். உதாரணத்திற்கு நம்ம இங்கிலாந்து எடுத்துப்போம். அவர்கள் என்ன செய்கின்றார் என்றால், அவர்களுடைய நாட்டில் உள்ள அனைத்து வீடுகளிலும் உள்ள கழிவு நீர், அடுத்து பள்ளிகள் கல்லூரிகளில் உள்ள கழிவு நீர், அலுவலகங்களில் உள்ள கழிவு நீர் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு சுத்திகரித்து மீண்டும் அந்த நதியில் விடப்படுகிறது. இதன் மூலமாக இந்த நீர்நிலைகளில் விடும்பொழுது அந்த நிலத்தடி நீரின் மட்டம் உயரும். ஸோ இதன் காரணமாக கண்டிப்பாக நம்ம தண்ணீர் பற்றாக்குறை ஓரளவுக்கு சமாளிக்கலாம்.
சென்னையின் குடிநீர் தேவையை சமாளிக்க தமிழக அரசு தற்போது மேற்கொண்டு வரும் திட்டங்கள் குறித்து இப்போது பார்க்கலாம். சென்னை மாங்காட்டை அடுத்த சிக்கராயபுரம் கல்குவாரிகளிலிருந்து நாளொன்றுக்கு 30 கோடி லிட்டர் என மொத்தம் 90 நாட்களுக்கு நீர் எடுக்க திட்டமிட்டு அதனை செயல்படுத்தி வருகிறது தமிழக அரசு. கடந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை வலுப்பெற்றதன் காரணமாக காவிரியின் கிளை நதியான கொள்ளிடமாற்றில் ஏற்பட்ட வெள்ளம் வீராணம் ஏரியை நிரப்பியது. தற்போதைய நிலவரப்படி சென்னையின் குடிநீர் தேவைக்காக வீராணம் ஏரியிலிருந்து 12 கோடி லிட்டர் தண்ணீர் பெறப்படுகிறது. இதேபோல் மீஞ்சூர் கடல் நீர் சுத்திகரிப்பு மையத்திலிருந்து நாள்தோறும் 20 கோடி லிட்டர் விநியோகம் செய்யப்படுகிறது. இதை தவிர திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள விவசாய கிணறுகளிலிருந்து சுமார் 10 கோடி லிட்டர் தண்ணீர் எடுக்க திட்டமிட்டுள்ளது தமிழக அரசு. ஆனால் திருவள்ளூர் மாவட்டத்திலும் தண்ணீர் தட்டுப்பாடு இருப்பதால் இது சாத்தியமில்லை என்கின்றனர் இந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள். வடகிழக்கு பருவமழையால் ஆண்டின் சராசரி மழைப்பொழிவில் 48% வரை தமிழகம் பெற்று வந்தாலும் கடந்த சில ஆண்டுகளாக தண்ணீரின் தேவை அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. இன்றைய நிலவரப்படி அடுத்த சில வாரங்களுக்கு தண்ணீர் தட்டுப்பாடு இல்லை என்றாலும் வரும் மாதத்தில் அதன் தாக்கம் பெரிதாக இருக்கும் என்கிறார்கள் நீரியல் நிபுணர்கள்.
இயற்கை கட்டமைப்பில் சிறந்த இடமா இருக்கக்கூடிய சென்னையில் எப்போ இந்த தண்ணி தட்டுப்பாடு அதிக அளவில் வருது அப்படின்னு பார்த்தோன்னா பருவமழை குறையும் போது தான். எனவே வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய நீர் வீணாக கடலில் எவ்வளவோ எத்தனையோ கோடி லிட்டர் போய் கலக்குது. அதனை மறுசுழற்சி செய்து பயன்படுத்தக்கூடிய ஒரு புது விதமான அணுகுமுறைகளை நாம் விழிப்புணர்வோடு ஏற்றுக்கொள்ளணுங்கிறது தான் அனைத்து தரப்பினுடைய கருத்தாக இருக்கிறது. ஒளிப்பதிவாளர் பிரபாகருடன் நெப்போலியன், News 7 Tamil.